வணக்கம் மக்களே. இந்த வீடியோ பார்க்குறது மூலிமா உங்கள் வாழ்க்கையில் ஒரு சில மாற்றங்கள் ஏற்படலாம். அதை நீங்களே மாற்றிக்கிறலாம், உங்கள் குணங்களை மாற்றிக்கலாம். நீங்கள் உங்களுக்கே தெரியாமல் செய்த சில பாவங்களை இந்த வீடியோ பார்க்குறது மூலிமா நீங்கள் இதுவரைக்கும் செய்த பாவங்களை இனிமே நீங்கள் செய்யாமல் இருக்கலாம். அப்படி என்னங்கன்னு கேட்குறீங்களா? வாழ்க்கையில் நமக்கு தெரிஞ்சும் தெரியாமலும் நிறைய பாவ புண்ணியங்களை நம்ம செய்கிறோம். அது என்னங்கிறதெல்லாம் நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இந்த வீடியோவை மறக்காமல் ஒரு லைக் பண்ணிவிட்டு ஹைப்பு பாயிண்ட் கொடுங்க. இந்த வீடியோ நான் சொல்கிறது மூலிமா ஒரு 1000 பேர் எனக்கு பார்த்தாலும் போதும். எனக்கு 10,000 பேர் 20,000 பேர்லாம் பார்க்க வேணாம். அப்படிலாம் என் வீடியோலாம் பார்த்துருக்காங்க. இப்போ நான் இருக்கக்கூடிய இடத்தோடைய சூழ்நிலை காரணமாக எனக்கு வியூஸ் போக மாட்டேங்குது. பரவாயில்ல. இந்த வீடியோ ஒரு 1000 பேர் பார்த்து ஒரு 200 பேர் அதை வந்து விரும்புகிறாங்க அப்படின்னா, ஒரு 200 பேர் என்னால் சில மாற்றங்களை அவங்க வாழ்க்கையில் மாற்றிக்கிருக்காங்க அப்படிங்கிறது எனக்கு ஒரு சந்தோஷமாக இருக்கும். சரி, பட்டுன்னு வீடியோக்குள்ளே போயிருமா, வாங்க போகலாம். இப்போ வந்து வாழ்க்கையில் உங்களுக்கு தெரியாமல் நீங்கள் நிறைய பாவங்கள் செய்வீங்க, புண்ணியங்களும் செய்வீங்க. அதை ஃபஸ்ட்டு பாவங்கள் என்ன அப்படிங்கிறதுனா பார்க்க போகிறோம். ஒருத்தர் நமக்கு பிடிக்காதுங்க. நம்ம வந்து ப்ராக்டிக்கலாக பேசினா சில பேருக்கு பிடிக்காது. அதனால் நான் வந்து நம்ம ஸ்லாங்கு எப்படியோ அதே மாதிரியே பேசுகிறேன். ஒரு சிலருக்கு நம்ம வந்து நல்லது சொன்னால் பிடிக்காது. அதை செய்யாத இதை செய்யாத அப்படின்னு சொன்னால் கேட்க மாட்டாங்க. அப்போ அவங்க போன பிறகு நம்ம பின்னாடி பேசுகிறோம் பார்த்தீங்களா, முதல்ல அதுவே ஒரு பாவம். புறம் பேசுதல் அது ஒரு பெரிய பாவம். நிறைய பேருக்கு வந்து அதை ஒரு பொழுதுபோக்காவே பண்ணிக்கிட்டு இருக்காங்கன்னா பார்த்துக்கோங்க. வீட்டில் வேலையெல்லாம் முடிச்சிட்டாங்களோ முடிக்கலையோ, பாத்திரம் கழுவுனாங்களோ கழுவலையோ, துணி துவைச்சாங்களோ துவைக்கலையோ, அங்கே சோறு கழுவுனாங்களோ சோறு சமைச்சாங்களோ தின்னாங்களோ திங்கலையோ, பிள்ளைக்கு பார்க்குறாங்களோ பார்க்கலையோ, வீட்டில் எல்லாம் அப்படி அப்படியே கிடக்கும். ஆனால் அடுத்த வீட்டில் உட்காந்து நல்லா பேசுவாங்க. இப்படி பேசுறது மூலியமா ஏதாவது நாட்டுக்கு நல்லது நடக்குதா, நம்ம வீட்டுக்கு நல்லதான்னா கிடையவே கிடையாது. நம்ம பேசின அந்த வார்த்தைகளெல்லாம் ஒரு நாள் பூகம்பமாக வெடிக்கும். ஒரு பிரச்சனைன்னு வரும்போது நீ அதை அவ தான் அதை சொன்னா, இவ தான் இதை சொன்னாங்கிற மாதிரி அப்படியே வெடிச்சு வரும். அதனால தயவு செஞ்சு உங்கள் வீட்டில இருந்து அடுத்த வீட்டு வாசல்ல போய் உட்கார்றத நிறுத்துங்க. இல்லை அடுத்தவங்க வந்து உங்கள் வீட்டு வாசல்ல உட்காந்தாங்க அப்படின்னாலும் சரி, உட்கார வந்தாங்கன்னாலும் சரி, தெரியாதவங்களை கூட வாசல்ல உட்கார வச்சு ஒரு சொம்பு தண்ணியை மொந்து கொடுத்து போயிட்டு வாங்கன்னு அனுப்பிவிடுங்க. தெரிஞ்சவங்களை உங்கள் வீட்டு வாசல்ல உட்கார விடாதீங்க. ஏன்னா உங்கள் வாழ்க்கையில குழப்பத்தை உண்டாக்குறதே முதல்ல அவங்க தான். என்னக்கா உண்மைதானே இல்லையா சொல்லுங்க. நல்லா நம்மக்கிட்ட ஃபஸ்ட்டு நல்லா இருக்கியான்னு கேட்பாங்க, வீட்டில் எல்லாம் நல்லா இருக்குதா அப்படின்னு கேட்பாங்க, அப்படியே என்ன குழம்புன்னு கேட்பாங்க. இன்னைக்கு இந்த குழம்பு தான் அப்படின்னா ஏன் உங்கள் வீட்டுக்காரர் காயம் வாங்கிட்டு வரலையா அப்படின்னு ஆரம்பிப்பாங்க. நம்ம கஷ்டத்தை நம்ம வாயிலிருந்தே வாங்குறதுக்கு முதல் வார்த்தையே உங்கள் வீட்டில் என்ன குழம்பு. கறின்னு சொன்னோம்னா காசு அப்போ நிறைய பிளங்குது போல கறி.
இல்லை கறி இல்லை, சும்மா இன்னைக்கு கொஞ்சம் காய் இல்லை, வீட்டில் கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது, இந்த குழம்பு தான், அப்போ இவ கஷ்டப்படுறா அப்படின்ட்டு நம்ம வீட்டோட நிலைமையே குழம்பு மூலியமாக தாங்க தெரிஞ்சுக்கிறாங்க. இதெல்லாம் அப்படியே உங்ககிட்ட நல்லா பேசி உங்கள் வாயிலிருந்து வார்த்தைகளை வாங்கி அப்படியே அடுத்த வீட்டில் போய் ஒப்பிக்கிறது. இதுதான் ஃபஸ்ட்டு. ரெண்டாவது, நீங்கள் அடுத்தவங்க விஷயங்களை தெரிஞ்சுக்கணும்னு நீங்கள் நினைக்காதீங்க. தெரிஞ்சால் நமக்கு பிரச்சனை. ஏன்னா நம்ம வாய் நிற்காது. நம்ம வேற யார்ட்டையா சொல்லணும்னு நமக்கு அப்படியே ராஜா காது கழுத காது கதை கேள்விப்பட்டிருக்கீங்களா? அது மாதிரி தான். அவன் உண்மையை சொல்ல முடியாமல் குழியை நோண்டி இப்போ உண்மையை சொல்லிட்டு ராஜா காது கழுத காதுன்ட்டு குழியை மூடிடுவான். அதுலேருந்து ஒரு மரம் வந்து அதுலேருந்து ஒரு மத்தளம் செஞ்சு அது ஊரே டம்மு டம்முன்னு ராஜா காது கழுத காதுன்னு சொல்லும் பாருங்க. அதே கதை தான். பெண்களுக்கு ரகசியத்தை காப்பாற்ற முடியாது. ஒரு விஷயம் நம்ம தெரிஞ்சுக்கிட்டா அதை நம்ம யார்கிட்டயா சொல்லியே ஆகணுமேன்னு நமக்கு தோணும். அதனால யார் விஷயத்தை நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய அவசியம் நமக்கு இல்லை. இன்னொன்று, நம்ம எத்தனை 100 பேருக்கு நம்ம அன்னதானம் போட்டாலும் ஒருத்தருக்கு இல்லைன்னு சொன்னால் அந்த 100 பேருக்கு சாப்பாடு கொடுத்த புண்ணியமே போயிருங்க. என் வாழ்க்கையில் நான் அனுபவப்பட்ட ஒரு விஷயத்த உங்ககிட்ட நான் இன்னைக்கு சொல்கிறேன். எங்கள் மாமனாருக்கு திவசம், 2வது வருஷம் சாமி கும்பிடணும். சோறாக்கிட்டேன், எல்லாம் சாம்பார், ரசம், பாயாசம் எல்லாம் செஞ்சு எடுத்து வச்சுட்டு வீடெல்லாம் கூட்டி கழுவி எல்லா வேலையும் முடிச்சுட்டு பூ கட்டிக்கிட்டு உட்காந்துருக்கேன். பக்கத்து வீட்டில் ஒரு அக்கா வந்து, எங்கள் அப்பாவுக்கு ரொம்ப முடியலைங்க, நான் இன்னைக்கு சோறாக்கலை, ஒரு கொஞ்சோல ஒரு டம்ளர் கஞ்சி இருந்தால் கொடுங்க, இல்லை ஒரு கிண்ணத்தில் சோறு இருந்தால் கொடுங்க. ஐயையோ இன்னைக்கு எங்கள் மாமனாருக்கு திவசமே, நான் படையல் போடாமல் நான் கொடுக்க முடியாதேக்கா, எதுவும் நினச்சிக்கிறாதீங்க. எதையுமே யோசிக்காமல் அந்த ஒரு வார்த்தையை சொல்லிட்டேன். மாமனாருக்கு திவசம், நம்ம வீட்டுக்காரர் இருந்து சாப்பிட்டாதான் அந்த விரதம் பூர்த்தி ஆகும். நம்ம படையல் போட்டுட்டு தான் நம்ம எல்லாம் தண்ணீர் விழாவிட்டு தான் நம்ம சாப்பிட முடியும், சாம்பிராணிலாம் போட்டு. இல்லைக்கா இல்லைன்ற ஒரு வார்த்தை நான் சொல்லிட்டேன். அடுத்த 3ஆம் நாள் அந்த ஐயா இறந்து போயிட்டார். ஒரு இஸ்லாமிய வீட்டு ஐயா. எனக்கு அது வந்து ஒரு எனக்கு இல்லைன்னு சொன்ன அன்னைக்கிலிருந்தே மனசு ஒரு கஷ்டமாகவே உறுத்தலாகவே இருந்துச்சு. நம்ம எத்தனையோ நான் வீடியோ போட்டிருக்கேன், எவ்வளவோ பேருக்கு அன்னதானம் கொடுத்த மாதிரி, அதோட புண்ணியம் எல்லாமே எனக்கு இந்த ஒருத்தருக்கு இல்லைன்னு சொன்னதில் எனக்கு போயிடுச்சு. என் மனசால வருந்திட்டேன் நான். ஐயோ நம்ம ஒருத்தருக்கு இல்லைன்னு சொல்லிட்டோமே, ஒருவேளை அவர் ரூபத்துல கூட தெய்வமே வந்திருக்கலாமே. கண்ணப்பர் கதை இப்போ ஒரு படமாவே வந்திருக்கு, பார்த்துருப்பீங்க. கண்ணப்ப நாயனார் கதையை கேள்விப்பட்டிருக்கீங்களா? கிருபானந்த வாரியார் வந்து ஓயாம அந்த கதையை சொல்லி சொல்லி நான் சின்ன பிள்ளையில கேட்டிருக்கேன்.
அந்த ஒரு வேடன் வந்து இருப்பார். கண்ணப்பருங்கிற பேரே அவருக்கு அதனால தான் வந்துச்சு. ஒரு காட்டுக்குள்ள சிவனுக்கு வந்து டெய்லி பூஜை பண்ணிட்டு போவார் ஒரு முனிவர். அந்த சிவலிங்கத்துக்கு இந்த கண்ணப்பர் வந்து டெய்லி அந்த பன்றி இறைச்சியை வந்து வைக்கிறார். ஐயோ, நம்ம இப்படி செய்யற இடத்துல வந்து யாரோ இப்படி அசுத்தம் பண்றாங்களே அப்படின்ட்டு அந்த முனிவர் வந்து கோவத்துல கத்துறாரு. அப்ப சிவபெருமான் தோன்றி, பக்தி உன்னைய விட பக்தியில கூடுன ஒருத்தர் இருக்காரு, அவன் யாருன்னு நீ தெரிஞ்சுக்கணுமா, மறைஞ்சிருந்து பாருன்னு. வராரு கண்ணப்பர் வராரு. எப்பயும் போல பன்றி இறைச்சி வைக்கிறாரு. அப்படி இருக்கும்போது திடீர்னு பார்த்தா சிவலிங்கத்துல இருந்து ரத்தம் வடியுது. அவருடைய கண்ணையே தோண்டி வைக்கிறாரு. மறுபடியும் இன்னொரு கண்ணுல இருந்து ரத்தம் வடியுது. அதுக்கு அடையாளமா தன்னுடைய காலோட கட்டை விரலை வந்து அந்த கண்ணுல வச்சுட்டு, சிவலிங்கத்தோட கண்ணுல வச்சுட்டு இன்னொரு கண்ணை நோண்டி அதுல வைக்கிறாரு. நோண்ட போறாரு. போகும்போதே கண்ணப்பரே அவருடைய உண்மையான பேரை சொல்லி நிறுத்து அப்படின்ட்டு அவருக்கு ரெண்டு கண்ணையுமே கொடுத்து, பாத்தியா உன்னையோட பக்தியில எவ்வளோ பெரிய ஒரு பக்தர் இருக்கான் அப்படின்ட்டு. அதே மாதிரி தான் சில விஷயங்களுமே உங்க வாழ்க்கையில உங்களுக்கு தெரியாமையே நீங்க சில பாவங்கள் புண்ணியங்கள் எல்லாமே செஞ்சிருப்பீங்க. அதெல்லாம் வந்து மாத்திக்கோங்க. மாத்துனீங்கன்னா நம்ம வாழ்க்கை நல்லாயிருக்கும். நான்லாம் இப்போ யார் கூடயுமே உட்காந்து பேசுறது இல்லைங்க நெசமாவே. யார் வீட்டுக்கும் போக மாட்டேன். என் வீட்டுக்கு யாரும் வரவும் வேண்டாம், வரவும் மாட்டாங்க உட்காந்து பேசுறதுக்கு. ஏன்னு கேட்டிங்கன்னா, நம்ம வாயிலிருந்து வர்ற வார்த்தைகளை வாங்கி அதை ஒரு பிரச்சனையாக உருவாக்குறது தான் வேலையாக இருக்கும். அதனால் நான் சொல்கிறத கேட்குறதுக்கு நீங்கள் ஒரு 1000 பேர் இருக்கீங்க. அதில் ஒரு 100 பேருக்காவது நான் இப்போ பேசுனது பிடிச்சிருக்குமா பிடிச்சிருக்காதா சொல்லுங்களேன். நானும் உங்ககிட்ட பேசுகிறேன். ஒரு 1000 வியூஸ் போகுது. நான் பேசுகிறத எனக்கு பதிலுக்கு நீங்கள் கமெண்ட் மூலியமாக நீங்களும் என்கிட்ட பேசுகிறீங்க. அப்படிங்கும்போது நம்ம என் கூட பேச இவ்வளோ பேர் இருக்கீங்க. உங்ககிட்ட நான் பேசுறதுக்கு நான் ஒருத்தர் இருக்கேன். நான் இல்லாமல் யூடியூப்பில் எத்தனையோ நல்ல விஷயங்கள் வருது. அதெல்லாம் பாருங்கள். நல்ல விஷயங்களை கற்றுக்கோங்க. உங்கள் பசங்களுக்கும் நல்ல விஷயங்களை சொல்லிக் கொடுங்க. வீட்டில் உள்ளவங்கள்ட்ட நல்லா அன்பாக இருங்க, பாசமாக இருங்க. நம்ம வாழ்கிற வாழ்க்கை ஒரே ஒரு வாழ்க்கை. இதில் எவ்வளோ பொய், எவ்வளோ போட்டி, எவ்வளோ பொறாமை, நீ பெரிய ஆளா நான் பெரிய ஆளா, இதெல்லாம் எதுவுமே கிடையாது. கடைசியில் நம்மளை அந்த குழியில் நோண்டி போடுறாங்க பாருங்க. அது ஒரு வருஷமோ 6 மாசமோ ஒரு வருஷமே ஆச்சுன்னா அந்த குழியை நோண்டி எலும்பு தூக்கி வெளியில் போட்டு அது மேலே இன்னொரு பொணத்தை புதைக்கிற அளவுக்கு நாட்டில் ஜனத்தொகை அதிகமாயிருச்சு.
அந்த 6 அடி நிலமே சொந்தமாடான்னு பாடுவாங்க. இப்போ அந்த 6 அடி நிலமும் சொந்தம் கிடையாது. இருக்கிற வரைக்கும் எல்லார்ட்டையும் சந்தோஷமா இருங்க. வாழ்க்கையை அனுபவிச்சு வாழுங்க. நிறைய சேர்த்து வைக்கணும் சேர்த்து வைக்கணும்ன்ட்டு இன்னைக்கு வாழாமல் விட்டுறாதீங்க. நாங்கள்லாம் அதை தாங்க செய்கிறோம். நாளைக்கு நம்ம வீடு கட்டணும்னா கட்டத்தான் போகிறோம், இல்லைன்னு சொல்லலை. அதுக்காக இன்னைக்கு நம்மளுடைய சந்தோஷத்தை நம்ம விட முடியுமா சொல்லுங்கள்? அதனால் எவ்வளோக்கு எவ்வளோ உங்கள் மனசை நீங்களே மாற்றி சந்தோஷமாக இருக்கீங்களோ வாழ்க்கையில் அந்தளவுக்கு உங்களை சுற்றி உள்ளவங்களும் சந்தோஷமாக இருப்பாங்க, நீங்களும் சந்தோஷமாக இருக்கலாம். வாழ்க்கையில் எல்லாருமே சந்தோஷமாக இருங்க. சரியா? நான் சொன்ன விஷயத்தெல்லாம் முயற்சி பண்ணி பாருங்கள், உங்கள் வாழ்க்கை நல்லாயிருக்கும். பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக், ஹைப் பாயிண்ட் கொடுங்க. பாய்.